அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் எண்ணூற்றி இருபத்தி ஆறாவது நாளை எட்டியிருக்கிறது. இதில் ட்ரம்ப்புடைய அறிவிப்புகள் தொடர்ந்து ஈரானுக்கு எதிராக வந்து கொண்டிருப்பதுதான் முக்கிய இடங்களை பிடிக்கிறது. அதில் ஈரானை தாக்குவோம், ஈரானுடைய போராளிகளை அவர்கள் வன்முறையை கொண்டு அடக்கினால் என்று அறிக்கை விட்டிருக்கிறார். உடனேயே ஈரானுடைய பாராளுமன்றம் நேற்று கூடி அதனுடைய ஸ்பீக்கர், ஈரானுடைய நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகர் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அதில் பார்லிமெண்ட்லேயே அதை சொல்லியிருக்கிறார். ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தும் என்று சொன்னால் அமெரிக்காவினுடைய வளைகுடா நாடுகளில் இருக்கின்ற எல்லாம் எங்களுக்கு எங்களுடைய இலக்காக மாறும். லெஜிட்டிமேட் டார்கெட்ஸ், சட்டப்படியான சட்டப்படியாக தாக்குவதற்கான இலக்குகளாக அமையும். அதோடு இஸ்ரேல் மீதும் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம். ஏனென்று சொன்னால் இஸ்ரேல் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் வாழ்வதை தடுப்பதற்கு, ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் அநியாயங்களை செய்வதையும் அது தடுக்கும். ஆகவே அமெரிக்காவினுடைய தளங்கள், அமெரிக்காவினுடைய கப்பல் போக்குவரத்துகள், அதே போல இஸ்ரேலுடைய தளங்கள், இஸ்ரேலுடைய போக்குவரத்துகள், கப்பல் போக்குவரத்துகள் இவைகளையும் நாங்கள் தாக்குவோம் என்று பகிரங்கமாக அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு எங்கெங்கே அமெரிக்கானுடைய தளங்கள் இருக்கிறது என்பதையும் பட்டியலிட்டு வெளியிட்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் எங்களுடைய லெஜிட்டிமேட் டார்கெட். இப்படி நாங்கள் இன்ன நேரத்தில் இன்ன இடத்தை தான் தாக்குவோம் என்பதை அவர்கள் அடிக்கடி சொல்லித்தான் தாக்குகிறார்கள். இதற்கு முன்னால் அமெரிக்காவினுடைய தளங்களை ஈராக்கில் தாக்கிய போது உங்களுக்கு தெரியும், காசிம் சுலைமான் என்பவரை அமெரிக்காவினுடைய ஏஜெண்டுகள் கொலை செய்தார்கள். எங்க? ஈராக்கில் வைத்து. அவர் காசிம் சுலைமான் தான் ஈராக்கில் அமெரிக்காவுக்கு எதிரான, அதாவது ஈராக்கை ஆக்கிரமித்திருந்த அமெரிக்காவுக்கு எதிரான போர்ப்படையை, ரெசிஸ்டன்ஸ் குரூப் என்று சொல்லக்கூடிய போராளிகள் குழுவை தயார் செய்தவர். அவரை திட்டம் போட்டு கொலை செய்தார்கள். அவருக்கு பழி வாங்குகின்ற போது முகமது அகமது நஜதி ஈரானுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்தார். அவர் சொன்னார், நாங்கள் அமெரிக்காவினுடைய இந்த தளங்களை தாக்கப் போகிறோம் என்று மூன்று நாட்களுக்கு முன்னால் சொல்லி ஈராக்கில் அமெரிக்காவினுடைய தளங்களை தாக்கினார். எனக்கு தெரிந்து அப்பொழுது ட்ரம்ப்பு ட்ரம்ப் தான் பிரதம அமைச்சராக இருந்தார். அவர் சொன்னார், எங்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லை என்று சொன்னார்.
ஆனால் அதன் பிறகு நமது ஃப்ரண்ட் லைன் ஒரு கட்டுரையை போட்டது. பல அமெரிக்க இராணுவ தளபதிகள் அழிக்கப்பட்டிருந்தார்கள். பலருக்கு பைத்தியம் பிடித்திருந்தது. இந்த வகை குண்டு ஈரானில் மட்டும்தான் இருக்கிறது. அதை இப்பொழுதும் அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆக அதே போல இப்பொழுது சொல்லியிருக்கிறார்கள், இன்னென்ன தளங்களை நாங்கள் தாக்குவோம், நீங்கள் எங்களை தாக்கினால் என்று அதை பட்டியலாக வெளியேயும் படத்தோடு வெளியேயும் விட்டிருக்கிறார்கள். அதே போல இஸ்ரேல் ஆக்குப்பை பண்ணி வச்சிருக்க, இஸ்ரேலை ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய எல்லா பகுதிகளும் எங்களுக்கு லெஜிட்டிமேட் டார்கெட் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி அந்த சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஈரானில் நடந்த இன்னொரு பெரிய விஷயத்தை எல்லோரும் நமக்கு மறைத்து விட்டார்கள். நமது பத்திரிகைகள் அதை எடுத்து வெளியிடுகின்றன. இப்பொழுது ஈரானில் ஒரு பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அது கொமைனிக்கும் இஸ்லாமிய ஆட்சிக்கும் ஆதரவாக நடக்கிறது. எங்களுடைய பாதுகாப்பே முதல், நாங்கள் எல்லா நிலையிலும் காமினியோடு நிற்போம், ஈரானுடைய பாதுகாப்பே மிகவும் முக்கியம் என்று அந்த போராளிகள் போர் செய்கிறார், போராடி கொண்டு இருக்கிறார்கள். ஒரு லட்சம் பேர் கலந்துருக்காங்க. ஒரே நாள் தான், அடுத்தடுத்துன்னு இல்லை, ஒரே நாள் தான். அதில் பெண்கள் புர்கா போட்டு பெரிய அளவில் கலந்து கொண்டார்கள். இது ஈரானுடைய நாடாளுமன்றத்திலும் எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும், அதில் மூன்று நாமினேட்டட் இஸ்ரேலிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், அவர்களும் சேர்ந்து நமது நாட்டை நம்ம பாதுகாப்போம், அமெரிக்கா தாக்கினால் திரும்ப தாக்குவதற்கு நாங்கள் முழுமையாக ஒப்புதல் தருகிறோம் என்று அறிவித்து இருக்கிறார்கள். இப்போ ட்ரம்ப் கூனி குறுகிவே இருக்கிறார். இன்னைக்கு செய்தி என்னன்னா, அமெரிக்காவினுடைய தளங்களை இஸ்ரே ஈரான் தாக்கும் போது ஹூத்தீஸும் உடன் சேர்ந்து தாக்குவார்கள் என்று அமெரிக்காவினுடைய உளவுத்துறை அறிக்கை விட்டிருக்கிறது. ஆகவே ஈரான் ஈரானோடு சேர்ந்து அதனுடைய பிராக்சிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஹிஸ்புல்லா, ஹூத்திஸ் இவங்களும் தாக்கலாம். அதே போல ஈராக்கில் இருக்கக்கூடிய ஈரானுடைய ஆதரவு ஆதரவு படைகளும் தாக்கலாம். அங்கேயும் ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸ் இருக்கிறது. அவர்கள் பத்து ஆண்டுகள் சண்டையிட்டு கடைசியில் அமெரிக்காவை ஓட்ட சரணடைய வைத்து ஓட அனுப்பியவர்கள். ஆக இது இந்த யுத்தம் தொடங்குமா என்பது இப்பொழுது சந்தேகம். ஏன்னா அமெரிக்கா ஏற்கனவே நல்ல அடி வாங்கியிருக்கு, யார்கிட்ட? ஹூத்திஸ்டையும் ஈரான்டையும். அப்போ இப்போ போராட்டம் அங்கே கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக நடக்கிறது இப்போ. ஆனாலும் அந்த பன்னெண்டு நாள் தொடுத்து நடக்கிற பாருங்க போராட்டம், அதுல நூத்தி பதினாறு பேர் இறந்திருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரையும் அத்தனை பேரும் ஐஎஸ்ஐஎஸ் என்ற அமைப்பை சார்ந்தவர்கள். எப்படி காசாவில் இஸ்ரேலுக்கு கொராபரேட்டர்ஸ் என்ற பட்டியலில் ஐஎஸ்ஐஎல் வருகிறதோ அதே போல ஈரானிலும், ஈரான்ல திடீர்னு ஒரு தாக்குதல இந்த போர் நடந்துகிட்டு இருக்கும் போதே, பாலஸ்தீன போர் நடந்து கொண்டு இருக்கும் போதே திடீர் ஒரு தாக்குதலில் எட்டு பேரை கொலை செய்தது இந்த ஐஎஸ்ஐஎஸ் தான். அதை சார்ந்தவர்கள் ராயட் பண்றாங்க, ப்ரொட்டஸ்ட் பண்றல. அதாவது அவர்கள் காவலர்களை குத்தி கொள்வது, போராடுவது போல் காவலர்களை அழிப்பது, இப்படி அங்கே ஐந்து பேரை அழித்திருக்கிறார்கள். அதனால் அந்த ரயட்டர்ஸ் நூற்றி பதினாறு பேர் இறந்திருக்கிறார்கள், பட்டியலையும் போட்டாங்க. ஆனால் ஒரு ஆஸ்பத்திரி சோர்ஸு இரநூத்தி பதினேழுங்குது. ஆனால் இந்த கொராபரேட்டர்ஸ், இந்த முனாஃபிக்குகள் தான் இப்பொழுது இந்த போராட்டத்தில் கொலை செய்யப்படுகிறார்கள். ரெண்டாயிரத்தி அறுநூறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் போராட்டக்காரர்களும் உண்டு, ஐஎஸ்ஐஎஸும் உண்டு. ஆக அங்க எப்படிப்பட்ட ஒரு முனாஃபிக் தனத்தை அமெரிக்காவும் இஸ்ரேலும் கட்டவிழ்த்து விட்டு இருக்கிறது என்பது இதிலிருந்து தெரிகிறது. அதனால புரொட்டஸ்டர்ஸ் வேற, ரயட்டர்ஸ் வேற என்று நேற்று பெகிஷ்கியான் ஈரானுடைய எலெக்டட் பிரசிடென்ட் அறிக்கை விட்டிருக்கிறார். ஆனால் புரொட்டஸ்டர்ஸை நாங்கள் எதுவும் செய்யலை, ரயட்டர்ஸ் தான் நாங்கள் கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நேர நீங்கள் இஸ்ரேலுக்கு வந்தால் இஸ்ரேலில் என்ன நடக்குன்னா, இந்த அழைத்து செல்லப்பட்டவருக்காக நைட் விஜில், இரவு முழுவதும் தூங்காமல் காத்திருப்பது என்று ஒரு போராட்டத்தை அதை அறிவித்திருக்கிறார்கள். அது பல்கி பெருகி பல போராட்டங்களாக எங்கெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால், Tel Aviv, Jerusalem, Beersheba, northern Israel, Haifa, Eilat, Rasul ராசுன்னு சொல்லுவோமே, அந்த ஆறு இடங்களில், ஆறு முதல் ஏழு இடங்களில் போராட்டங்கள் பெரிய அளவில் வெடித்திருக்கின்றன. லேக்ஸ்ன்னு போடாங்க, லட்சக்கணக்கில் வந்து மக்கள் போராடி இருக்கிறார்கள். அதில் ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த கடைசி போராளியின் உடம்புக்கு கொண்டு வரல, அதையும் நத்தியான்கு மீது குறைய குற்றம் சொல்லி இருக்கிறார்கள். அவங்க எதுக்கெல்லாம் போராடுவதாக முன்னாள் சின்பத், அதாவது இஸ்ரேலிய உள் உள்நாட்டு உளவுத்துறையினுடைய தலைவர் ஆரோம் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நாங்கள் போராடுவதே பதவியில் இருப்பதற்காக நத்தியான்கு நீட்டிக்கொண்டே செல்கின்ற போர், அதனால் இஸ்ரேலுக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய நஷ்டங்கள். ஐசோலேஷன், உலகம் முழுவதும் யூதர்கள் ஒளிந்தும் மறைந்தும் வெறுக்கத்தக்க ஒரு க மக்களாகவும் பார்க்கப்படுகிறார்கள். ஒரு சர்வதேச அளவில் தீண்டத்தகாத மக்களாக யூதர்கள் ஆகிவிட்டார்கள். இதை உருவாக்கியது நத்தியானு. போராட்டம் நத்தியானுவுக்கு நேரே எதிராக, நத்தியானுவை நோக்கியே. அடுத்தது எக்ஸ்க்ளூசிவ் எக்ஸ்க்ளூஷன் அண்ட் மேனிப்புலேஷன், அதாவது இங்கே உள்ள கொள்ளையடிக்கிறது தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது, அதற்காகவே யுத்தத்தை பயன்படுத்துகிறார்கள். செய்திகளை உண்மையை சொல்லாமல் மேனிப்புலேட் பண்றது, நேர பொய்யை சொல்வது, அதற்கெதிராகவும் நாங்கள் போராடுகிறோம். சைலன்சிங் டிசன்ட், நம்ம நாட்டை போல எவனாவது எதிர்த்தாம்னா, எதிர்த்து குரல் கொடுத்தானா அவனை உடனேயே என்ன செய்து விடுவது, கைது செய்வது அல்லது அழித்து விடுவது. இப்போ அதுக்கு கூட அவர்கள் ஜுடிஷியல் ஓவர்ஹவுல், அதாவது பல சட்டங்களை டக்கு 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 நத்தியானு ஏற்றிட்டு இருக்கார். நம்ம எலெக்ஷன் கமிஷனருக்கு மேலே சீஃப் எலெக்ஷன் கமிஷன் மேலே கேஸ் போடக்கூடாதுன்னு இங்கே ஒரு சட்டம் இருக்கு பாருங்க. அது மாதிரி நெத்தன்யாகு கேள்வி கணக்குகளுக்கு அப்பாற்பட்டவர். அவர் என்ன தவறு செய்தாலும் அவரை தண்டிக்க முடியாது. அவர் ஒரு போர்க்கால பிர பிரதம அமைச்சர். அதனால் அவருக்கு சில சிறப்பு பாதுகாப்புகள் வேண்டும் என்று அடுக்கடுக்கான சட்டங்களை இயற்றி கொண்டு இருக்கிறார். நீதித்துறையை அப்பால் படுத்திவிட்டு தான் ஒரு தனி சர்வாதிகாரி ஆக ஆகக்கூடிய அளவில் சட்டங்கள் ஏற்றப்படுகின்றன. அதனால் அவற்றையும் நாங்கள் எதிர்க்கிறோம். இதுல என்னன்னா, நெத்தன்யாகு நேற்று ஒரு பெரிய வேலையை செய்திருக்கான். அவனுக்கு உதவியாக இருந்த பிரேவர்மேன், டாக்ஸ் பிரேவர்மேன் என்பவரை திடீரென கைது செய்திருக்கிறார். அதுக்கு பிறகு அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல. காரணம் என்னவென்று சொன்னால், அவர் முக்கியமான தகவல்களை ஹமாஸுக்கு கொடுத்து விட்டார். அவர் ரொம்ப அந்தரங்க செயலாளராக ஹமாஸுக்கு கொடுத்துட்டாராம். அப்ப ஹமாஸ் எப்படி வேலை செய்யறாங்கன்னு பார்த்துக்கிட்டுங்க. ஹமாஸுக்கு கொடுத்து விட்டார். ஆனா Israel media channel thirteen and channel twelve என்ன சொல்லுதுன்னு சொன்னா, கத்தர் கேட்டுன்னு ஒரு பெரிய ஸ்கேண்டல் நடந்து, அதாவது கத்தர் கேட்டுன்னு ஒரு பெரிய ஊழல். அதுல என்னன்னா, இஸ்ரேலு கத்தர் வழியாக ஹமாஸுக்கு பணம் கொடுத்து அந்த சமயத்துல சரண்டர் ஆச்சு. அந்த பணத்தை அந்த பணம் நீ ஹமாஸுக்கு பணம் கொடுத்த என்று சொல்லி சிலரும், ஹமாஸை வளர்த்ததே நெத்தன்யாகுடைய பணம் தான் என்று சிலரும் அங்கே குற்றம் சாட்டி கொண்டு இருக்கிறார்கள். அப்போ கத்தர் வழியாக பணம் கொடுத்தது கத்தர் கொடுத்ததா இல்லையான்னு தெரியல. ஹமாஸ் இது வரைக்கும் கேட்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. அந்த கத்தர் கேட்டுன்னு ஒரு பெரிய ஊழல் இருக்கு, அதனுடைய உண்மைகள் வெளியே வந்துவிடும் என்பதனால் தான் அந்த பிரேவர் மேனை அவர் அளித்தார் என்று இன்னொரு பகுதி. அப்போ இஸ்ரேல் எப்படிப்பட்ட ஒரு குழப்பத்தில் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அடு இதுக்கெல்லாம் ட்ரம்ப் வந்து காணாமலே ஆக்குறான் போராளிகளை, போராட வருபவர்களை. அதுக்கெல்லாம் ட்ரம்ப் ஒன்று நடவடிக்கை எடுக்க மாட்டேன்னு சொல்லலை. ஆனால் நேற்று ஒன்று சொல்லியிருக்காரு ப்ரெஸ்ஸில் பகிரங்கமாக, இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் எனஃப் is enough, இதுதான் எல்லா பத்திரிகைகளையும் தலைப்பு. போதும் போதும்னு ஆயிட்டுப்பா, நம்ம தமிழில் சொல்லுவோம்ல, அதுதான் எனஃப் is enough, போதும் போதும் என்று ஆகிவிட்டது. அது என்னவென்று சொன்னால், இவ்வளவு நாளாக உதவி அப்படியே இழுத்தே சொல்லார், long long wait for a long time, உதவிகளை கொடுத்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் நெத்தன்யாகு நம்ம சொல்வதை கேட்கறது இல்லை. வெஸ்ட் பேங்க் அவன் அனெக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் செட்டில்மெண்ட்டில் உருவாக்கிக்கிட்டே இருக்கிறான். அதே போல் he cannot, அவன் வந்து வெஸ்ட் மேக்கரையை தன் படுத்திக் கொள்ள முடியாது என்று நேற்றும் ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. ஹமாஸ் பீஸ் ப்ராசஸை அவன் தடுக்கிறான்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த காசாவில் நடக்கக்கூடிய போர் நிறுத்த விவகாரங்களில் இன்னொரு படியை எட்டி இருக்கிறது. நான் அந்த பல்கேரியாவை சேர்ந்த அவர் ஸ்பெஷல் ரிப்ரசன்டேட்டிவ் ஆஃப் ட்ரம்ப்னு இருந்தவருக்கு இப்பொழுது பதவியை மாற்றி கொடுத்திருக்கிறார்கள். Director of peace council in Gaza, காசாவினுடைய அமைதி குழுவினுடைய இயக்குனர் என்று அவருக்கு பதவி கொடுத்திருக்கிறார்கள். அவர்கிட்ட அவர் இல்லை ஹமாஸ் ஒரு பெரிய வேலை செய்திருக்கு. இந்த இடத்தில் பல்கேரியாவை சார்ந்த இவர், இவரை பற்றி நான் நேற்று உங்கள்கிட்ட விரிவாக சொன்னேன். அவர் ஏற்கனவே இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் சுமூத்த சுமூத்தான ரிலேஷன்ஷிப்புன்னு தான் வார்த்தை போடுவாங்க. அது சுமூகமான உறவை ஏற்படுத்தியவர் என்று. அதனால அவர் போனார், நெதன்யாகுவை சந்திச்சாரு, பாலஸ்தீன் அத்தாரிட்டியை சந்திச்சாரு, ஹமாஸ் தலைவர்களை சந்திச்சிருக்கிறார். அதனால அவர் கொஞ்சம் நடுநிலையானவராக நம்ம இப்போது பார்க்கலாம். ஆனால் போக போக எப்படி ஆகுன்னு தெரியாது, மேனிப்புலேஷன்ஸ் இருக்கும். ஆனால் அங்கே இந்த இவருக்கு இடத்துல வர இருந்தது டோனி பிளேயர் ஆகும். அதாவது போஸ்னியால அவ்வளவு கொலைகளை செய்து முஸ்லிம்களை அழிப்பதற்கு முற்றாக உதவி செய்த டோனி பிளேயர். அவர் அந்த டோனி பிளேயர் அவருடைய கடிதம் ஒன்று உலக நாடுகளுக்கு முஸ்லிம்களுக்கு எதிராக எழுதியது ஒன்றை நான் அப்பொழுது நடத்தி வந்த விடியல் வெள்ளி என்ற பத்திரிகையில் வெளியிட்டிருந்தேன். இந்த டோனி பிளேயர் தான் இந்த டைரக்டரா வர இருந்தார். ஹமாஸ் அவருக்கும் எங்களுக்கும் ஆகாது, அவரை போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுல ஹமாஸ் ஒரு வெற்றியை தான் பெற்று விட்டார்கள் என்று சொல்ல வேண்டும். அடுத்தது ஹமாஸ் வந்து இந்த புதுசாக டெக்னோகிராட் கமிட்டியை ஃபார்ம் பண்ணிட்டாங்களாம். அவர்கள் செயலில் வந்தவுடன் ஹமாஸ் ஒரு டைரக்டிவ் காசா முழுவதும் கொடுத்துருக்கு. இது நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு அறிக்கையை காசா முழுவதும் சுற்றறிக்கையை கொடுத்திருக்கிறது. இந்த டெக்னோகிராட் கமிட்டி வந்துட்டா எல்லா நிர்வாக பொறுப்புகளையும் நீங்கள் அவர்களிடத்தில் ஒப்படைக்கலாம் என்று சொல்லி இருக்கிறது. ஏன்னா காசாவில் உள்ள எல்லோ லைன் உட்பட எல்லா பகுதிகளுடைய நிர்வாகமும் ஹமாசு கையில தான் இருக்கிறது என்பதை இது மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. அதனால ஸ்பெஷல் டைரக்டிவ் ஒன்று, இந்த டைரக்டர் ஆஃப் பீஸ் கீழே டெக்னோகிராட் கமிட்டி ஒன்று வரும். அது முழுக்க முழுக்க பாலஸ்தீன். அந்த டெக்னோகிராட் கமிட்டியில யார் பேர் யார் யாரெல்லாம் இருக்கணும்னு நாற்பது பேர் கொண்ட ஒரு லிஸ்ட்டையும் ஹமாஸ் கொடுத்துருக்கு. இந்த லிஸ்ட்ல இருந்து செலக்ட் பண்ணுங்கன்னு. அதை இந்த பேச்சுவார்த்தையில் நடுநிலையாளர்களாக நடித்து கொண்டிருக்கின்ற எகிப்தும் கத்தரு கையிலையும் கொடுத்துருக்காங்க. அவங்க அந்த லிஸ்ட்டை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல இருந்து நாங்கள் செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு. எல்லாமே பாலஸ்தீனர்கள், வெளி வெளிநாட்டுக்காரர்கள் யாரும் கிடையாது. டெக்னோகிராட் கமிட்டி பீஸ் கவுன்சிலுக்குள்ளேயும் வராது. அதையும் நம்ம தெளிவுபடுத்தி ஆக வேண்டும். அடுத்தது பாலஸ்தீன விளையாட்டு வீரர்கள் அரபு லீக்களில் பல இதில் விளையாடி ஜெயிச்சிருக்காங்க. இதில் என்னன்னா நம்ம ஒரு நிமிஷம் அதை நிறுத்தி பார்க்க வேண்டியது இருக்கு. ஒரு பக்கம் டாக்டர்ஸ் வந்து கிராஜுவேட் ஆகி போய் வெளியில் போயிட்டு இருக்காங்க, யூனிவர்சிட்டிலாம் நடக்குங்கிறாங்க. அடுத்தது ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டுலேயும் அவங்க இறங்குறாங்க. இந்த இதில் இதை எப்படி நம்ம பார்க்கணும்னா அந்த மக்களுடைய பொறுமையும் அந்த மக்களுடைய உறுதி, பொறுமைங்கிறத விட இதில் உறுதி, ஸ்டெட்ஃபாஸ்ட்னஸ்ன்னு சொல்லுவாங்களே, அது எப்படி இருக்குன்னு சொன்னால், நேற்று முந்தா நாளுமா பனியில இருபத்தோரு பேர் இறந்துருக்காங்க. இஸ்ரேலு பதினாலு பேரை நேத்தும் முந்தின நாளுமா பதினாலு பேரை ஷஹீதாக்கி இருக்கிறது. இந்த மரணத்துக்கு இடையிலும் அவர்களால் இயங்க முடிகிறது. இந்த புயல் வந்து எல்லா டெண்டையும் அடித்து நொறுக்கின பிறகும் அவங்களால் இயங்க முடிகிறது என்பது நமக்கு மிகப்பெரியதொரு பாடம். அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது வெனிசுலா. வெனிசுலால பயங்கரமான வெனிசுலால பயங்கரமான ஒரு பெரிய போராட்டம் வெடித்திருக்கிறது. அந்த மக்கள் எல்லாம் ரோட்டுக்கு வந்து அமெரிக்காவுக்கு எதிராக ஸ்லோன்களை கோஷங்களை எழுப்பி இருக்கிறார்கள். வெனிசுலால ஒரு விஷயம் நம்ம நெஞ்சை தொடுவது என்னவென்று சொன்னால், இதற்கு முன்னால் பாலஸ்தீனில் இருந்து விரட்டப்பட்ட பலர் வெனிசுலாவில் சென் சென்று முஸ்லிம்கள் அங்கே வெனி வெனிசு வெனிசுலாவில் சிட்டிசன்ஷிப் வாங்கி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த வெனிசுலா சிட்டிசன்ஸு அவ்வளோ பேரும் அப்படியே அமெரிக்காவுக்கு எதிராக போராடி கொண்டு இருக்கிறார்கள். நேற்று போராட்டக்காரர்கள் ஒன்றை சொல்லியிருக்காங்க, நூறு வெனிசுலாவை சார்ந்த போட்டஸ், நம்ம இதற்கு இதை ஏற்கனவே காணொலியில் சொல்லியிருந்தோம். அதாவது படகுகளை ஓட்டி கொண்டிருந்தவர்களை அமெரிக்கா அழித்தது. ஹூத்திஸ் தலையிட்டு அமெரிக்காவினுடைய கப்பல் படையை தாக்கிய பின்னர் தான் மீதி உள்ளவர்கள் மீதி உள்ள படகில் போனவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள் என்று அதில் நேற்று நன்றியும் சொல்லி இருக்கிறார்கள். அப்போ இந்த சந்தடி சாக்கில் ஹூத்திஸ்ட வெனிசுலா விஷயத்திலையும் ஒரு தடவை அமெரிக்கா அடி வாங்கியிருக்குது. இப்போ ஈரானும் ஹூத்திஸும் ஹிஸ்புல்லாவும் தயாராக இருக்கிறார்கள் அமெரிக்கா தலையிட்டால். எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை அமெரிக்கா வெறும் சவுடாலோடு நிறுத்தி கொள்ளும். ஏனென்று சொன்னால் இஸ்ரேலில் ஒரு பெரிய பதட்டம். இன்னைக்கு காலையில செய்தி என்னன்னா, இஸ்ரேல் ஹை அலர்ட், பெரிய அலர்ட், பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி அபாய சங்கு ஊதி இருக்கிறது. மக்கள் எல்லாம் ஷெல்டர்னு சொல்லக்கூடிய பதுங்கு குழிக்கு பக்கத்தில் இருக்கிறார்கள். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாகிருதவானா அல்ஹம்துலில்லாஹ்.